வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் Govindarajan. கும்பராசிக்காரங்க என்றைக்குமே தன்னோட வாழ்க்கை துணை மேலே ரொம்ப அளவு கடந்த அன்பு, பாசமும் நம்பிக்கையும் வச்சிருக்கக்கூடியவங்க. கேட்டால் தான் பதில் சொல்லுவாங்க, அனாவசியமாக வாயை திறந்து பேச மாட்டாங்க. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் புத்திர பேருங்கிறது கொஞ்சம் கம்மி. பெண் குழந்தைகள் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். ஆண் குழந்தைகள் வந்து அவங்களுக்கு அமைய போகக்கூடிய மனைவியை பொறுத்து அமையும் கும்பராசிக்கார ஆண்களுக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி பெண் குழந்தை நிறையா இருக்கும். அது மாதிரி கும்பராசிக்காரங்க சில நேரத்தில் தந்திரசாலிகள், தேவையில்லாமல் பேச மாட்டாங்க. தன்னோட காரியத்தில் கரெக்டாக இருப்பாங்க. தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருப்பாங்க. வியாபாரத்துறையில் ஈடுபட்டாலும் அதில் எப்படி நேக்காக பண்ணணுமோ அமைதியாக இருந்து காரியத்தை சாதிச்சிருவாங்க. பொறுமையாக இருந்து சொல்கிறாங்களே ஊம குசும்பன்னு அந்த கும்பராசிக்காரங்களுக்கு அது சொல்லலாம். ஒரு காரியத்தை வந்து எப்படி நோண்டி விடணுமோ அதை நோண்டி விட்டுருவாங்க, அமைதியாகவும் இருந்துக்குவாங்க. இவர் தான் பண்ணினாரு அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி அமைதியாக இருக்கக்கூடியவங்க இந்த கும்பராசிக்காரங்களுக்கு திருமணமும் கொஞ்சம் தாமதப்படும். கொஞ்சம் ஏஜ் ஆகிடும், 30 வயசெல்லாம் தாண்டக்கூடிய வாய்ப்புகளை இந்த கும்பராசிக்காரங்களுக்கு உருவாக்கி விட்டுரும். இந்த கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கேட்டால் தான் பதில் சொல்லுவாங்க. அதே மாதிரி அனாவசியமாக மற்ற விஷயத்தில் தலையிட மாட்டாங்க. இவங்களும் பொறுத்த வரைக்குமே கலைத்துறையில் ஈடுபாடு அதெல்லாமே இருக்கக்கூடியவங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரங்க வந்து இந்த ஆடிட்டராக இருப்பாங்க, வக்கீலாக இருக்கிறது, இந்த மாதிரியான துறைகள்லாம் வந்து இவங்க இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கரெக்டாக ஒத்து வரும். எப்படி பண்ணணும் ஒரு காரியத்தைன்னா மனசுக்குள்ளேயே தீர்மானம் பண்ணி அவர் கரெக்டாக 10 பேர் சேர்ந்து காரியத்தை ஒன்று செய்யணும்னா இவரோட காரியத்தை இவர் மட்டும் கரெக்டாக தீர்மானம் பண்ணி மற்றவங்களுக்கு சொல்லவே மாட்டார். இவர் போய் இவர் காரியத்தை முடித்து பேர் வாங்கிடுவார். அந்த மாதிரி தான் இருப்பாரே ஒழிய மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுங்கிறது என்றைக்குமே அவர் அந்த மாதிரி இருக்க மாட்டார். கூட்டு முயற்சியில் பண்ணணும் அப்படிங்கிறத கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கக்கூடியவர். பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணாலும் இவர்கிட்ட யாரும் எடுபடாது. பார்ட்னரை இவர் கரெக்ட் பண்ணிடுவார். அதனால இவரை பொறுத்த வரைக்கும் தான் தன்னுடையது அப்படிங்கிறதுல இருப்பாங்க. ஆனால் தன் குடும்பத்தை கரெக்டாக கொண்டு போகிறது அதிலெல்லாம் என்றைக்குமே கரெக்டாக இருக்குது. தர்ம குணமும் இருக்குது. இவ்வளவெல்லாம் இருக்குன்னா அந்த தர்ம குணம்னா எடுத்ததுமே தர்மம் பண்ணிட மாட்டார். அதை யோசனை பண்ணி சோதித்து பார்த்து தான் தர்மம் கொடுப்பார். இது கரெக்டானதா, இது சரியாக இருக்குதா அப்படின்னு அவருக்கு மனசில் பட்டா தான் தர்மம் பண்ணுவாரே ஒழிய உமா வந்தாங்க தர்மம் பண்ணிட்டேன் எனக்கு நல்லா மனசு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சொல்கிறாங்களே பாத்திரம் அறிஞ்சு பிச்சை எடுன்னா இவர் அந்த மாதிரி பாத்திரம் அறிஞ்சு தான் பிச்சை இடுவார். யோசித்து பார்த்து தான் பிச்சை இடுவாரே ஒழிய எடுத்தது எடுத்தேன் கவிழ்த்தேன் எல்லாம் பண்ணிட மாட்டார். அந்த மாதிரியான இவர் தான். இவரை பொறுத்த வரைக்கும் சினிமா துறையிலெல்லாம் ஈடுபாடு இருக்கிறவங்க கும்பராசிக்காரங்களுக்கு அது இருக்குது.
சங்கீத துறையில் அதுலேயும் ஈடுபாடு இருக்குது. இவங்க அதெல்லாம் கரெக்டாக வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய ராசிக்காரங்க தான் இந்த கும்பராசிக்காரங்க. இந்த 12 ராசிகளுக்கும் உண்டான பொதுவான குணபலன்களை தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களோட ராசிக்கு உங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ண ஒரு சின்ன கட்டணம் தான், அதை செலுத்தி உங்கள் மனசில் இருக்கிற கேள்விகளுக்கு எல்லாமே சரியான பதிலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.